Aazhiya channel வியூவர்ஸ்க்கு வணக்கம். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஆன்மீக பொருட்கள் எல்லாம் என்ன என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்றது திடீரென வரக்கூடியதாக இருக்குது. எப்போது யாருக்கு அதிர்ஷ்டம் வரும், எப்போது யாருக்கு துரதிர்ஷ்டம் துரத்தும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. சில பொருட்கள் நாம் நடந்து செல்லும் வழியில கூட நமக்கு அதிர்ஷ்டமாக கிடைக்கும். இப்படியான சில பொருட்கள் ஆன்மீக ரீதியாக நமக்கு தரக்கூடிய நன்மைகள் என்ன என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்களில் மிகவும் முக்கியமான ஒரு பொருள் நாணயங்கள் மற்றும் பணம். பணம் அல்லது நாணயங்களை நீங்கள் கீழே கிடைத்தா அது அதிர்ஷ்டமானதாக சொல்லப்படுது. மகாலட்சுமியின் அருள் நம்மளோட காலடியை தேடி வரதுனால பணமோ அல்லது நாணயங்களோ கிடைத்தா அதை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அதிர்ஷ்டத்தை கொடுக்க இருக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. அதுல இருந்து சிறு தொகையை மற்றவங்களுக்கு உதவி செய்ய பயன்படுத்துங்க. 1 ரூபாய் நாணயம் கிடைத்தா வெற்றி மேல் வெற்றி வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். நியூமராலஜி படி 1 அப்படின்றது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய எண்ணா இருக்கு. அதிர்ஷ்டவசமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரூபாய் நோட்டுகள்ல ஒற்றை இலக்க எண்கள் இருந்தா அது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்க காத்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த நோட்டை நீங்க பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். அதுக்கு பதிலாக வேறொரு நோட்டையும் பயன்படுத்திக்கலாம். 3 அல்லது 9 இலக்க எண்கள் வந்தா அந்த நோட்டை பத்திரப்படுத்தாதீங்க. ஏதாவது ஒரு தர்ம காரியங்களுக்கு பயன்படுத்திக்குங்க. அடுத்தது இறகுகள் கிடைத்தா அதுவும் பேரதிர்ஷ்டமா சொல்லப்படுது. அதுலேயும் வெள்ளை நிற இறகுகள் உங்களுக்கு அமைதியையும் வெற்றியும் கொடுக்கக்கூடியதா இருக்கு. இந்த பிரபஞ்சத்தின் மூலம் தேவ தூதர்கள் அல்லது நல்ல தேவதைகள் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பதாகவும் நீங்க எடுத்துக்கலாம். அதே போல மயில் தோகைகள் உங்களுக்கு கிடைச்சா முருகனுடைய பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கிடைப்பதா அர்த்தம். அதே போல சாம்பல் நிற இறகுகள் கிடைத்தா சிவ அருள் உங்களுக்கு கட்டாயமா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சிவபெருமானுடைய பரிபூரண ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய இதய வடிவிலான இலைகளை நீங்க பார்க்க நேர்ந்தா அதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களையும் கொடுக்கும். நீங்க துன்பத்துல இருக்கும் பொழுது துளசி இலைகளை காண நேர்ந்தா அதிர்ஷ்டமிக்கதாகவும் அது சொல்லப்படுது. அதே போல நீங்க நடந்து போகிற வழியில கீழே சாவிகள் உங்களுக்கு திடீர்னு கிடைச்சா அது உங்களுக்கு வாழ்க்கையை திறக்க போகும் அதிர்ஷ்ட சாவியாவும் நீங்க எடுத்துக்கலாம். நீண்ட நாட்களா விடை கிடைக்காத கேள்விகளுக்கு விடை கிடைக்க போகுது அல்லது நீண்ட நாட்களா தீராத பிரச்சனைகளெல்லாம் தீரப்போகுது அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். சாவிகள் உங்களுக்கு கிடைக்க நேர்ந்தா அது யாருடையதா இருக்குன்னு சுற்று ஒரு வாட்டி பார்த்துட்டு அப்படி யாரோடதும் இல்லை அப்படின்ற பட்சத்துல நீங்க எடுத்துட்டு வந்து அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். இது போன்ற அதிர்ஷ்ட பொருட்கள் எல்லோருக்கும் எல்லா சமயங்களையும் கிடைக்கிறது கிடையாது. இந்த பிரபஞ்சம் மற்றும் ஆன்மீகம் உங்களுக்கு ஏதோ ஒன்றை எடுத்து சொல்லவும் வழிகாட்டவும் செய்யுது. முன்னோர்களுடைய அருள் இருப்பதால தான் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குதுன்னு அர்த்தம். இப்ப சொன்ன இந்த பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைத்தாலோ அல்லது காண நேர்ந்தாலோ அதை தவறாம பயன்படுத்தி பயன்பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மற்றவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கணும்னா ஷேர் பண்ணுங்க. இதே போல பல ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க Aazhiya சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. Aazhiya சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.